நதிநீரை பகிர்ந்து கொள்ளுமாறு இந்தியாவிடம் பாகிஸ்தான் கேட்க முடியாது என வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் திட்டவட்டம். சென்னையில் போராட்டம் நடத்தி கைதான இடைநிலை ஆசிரியர்களை அழைத்துச் சென்ற பேருந்து விபத்தில் சிக்கியதால் பரபரப்பு. புதுக்கோட்டையில் நாளை மறுநாள் நடைபெறும் கட்சி நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார் நடுவண் அமைச்சர் அமித்ஷா. மேடை அமைக்கும் பணி தீவிரம். திருவள்ளூர் அருகே மகிழுந்து மீது சரக்குந்து மோதி விபத்து. நல்வாய்ப்பாக உயிர் தப்பினார் கையூட்டு ஒழிப்புத்துறை ஆய்வாளர் தமிழரசி. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பேரூராட்சி தலைவர் மாரி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம். பத்து உறுப்பினர்கள் ஆதரவுடன் நிறைவேற்றம். கும்பகோணம் உச்சிப்பிள்ளையார் கோவில் அருகே திமுக நிர்வாகி நடத்தும் மதுபான கூடத்தில் ஏற்பட்ட தகராறில் கடை சூறை. நாமக்கல் அருகே சிப்காட் தொழிற்பூங்கா அமைக்க எதிர்ப்பு. நெடுஞ்சாலையில் ஆடு மாடுகளுடன் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாயிகள். பொள்ளாச்சியில் சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு. மகிழுந்தில் குழந்தைகளுக்கும் இருக்கைப்பட்டை அணிய காவல்துறை அறிவுறுத்தல். மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவை விட பாசனத்திற்கு கூடுதல் நீர் திறக்கப்படுவதால் நீர்மட்டம் நூற்று மூன்று புள்ளி மூன்று அடியாக சரிவு. நடப்பாண்டில் முதல் சல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் அனுமதி வில்லைகள் வழங்கும் பணி தீவிரம்.